ஸோ வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு புதுசாக தேனி பெட்டி வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேனி பெட்டினா என்னன்னு தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சைடு தேனி பெட்டி வருது அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சிடக்கூடாது. ஸோ தேனி பெட்டினா எப்படி இருக்கணும், ஸோ பேசிக் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ யாருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வந்துட்டு புதுசாக வளர்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு பெட்டியில் வந்துட்டு நம்ம எந்த மாதிரி அடைகள்லாம் பிடிச்சி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ப்ராக்டிக்கலாகவே வந்துட்டு அந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிங்கிள் ஸ்டாண்டில் போட்டிருக்கோம். ஸோ நாலு காலில் உள்ள ஸ்டாண்டு இருக்குது, ஏ சைஸ் ஸ்டாண்டுன்னு இருப்பாங்க. ஸோ அதுவும் இருக்குது. ஸோ பெஸ்ட்டான ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டாண்டு தான். நம்ம பார்த்தீங்கன்னா இதில் வாட்டர் can பார்த்தீங்கன்னா இது பண்ணி இதில் ஆயில் ஊற்றுற மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கோம். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டி வந்துட்டு வெளுத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆல் பண்ணி நீங்கள் மெயினாக வந்துட்டு பெயிண்ட் அடிச்சுக்கோங்க உங்களோட பாக்ஸுக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மழையில் வந்துட்டு பெட்டி நனையக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம சாக்கு கட்டியிருக்கோம். ஸோ சாக்கு இல்லாட்டினா பேனரு அந்த மாதிரி ஏதாவது போட்டு இது பண்ணிடுங்க. இல்லாட்டினா ஒரு பாலித்தீன் மழை கவர் அந்த மாதிரி பண்ணிடுங்க. ஸோ டாப் முடின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தேனோட அறை, தேனி தேனீக்களோட அறை. ஸோ இதுலேருந்து உள்ள தேனை தான் நம்ம வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும் நமக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரூடு சாம் ப்ரூடு இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ தேனீக்கள் வந்துட்டு முட்டையிட்டு இனப்பெருக்கத்தை பெருக்கிறதுக்காண்டி இது வந்துட்டு தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தேனீக்களுடைய அறைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எண்டு போர்டு, இதான் மோடி அடிப்பலவைன்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பெட்டி. இதில் பெட்டியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாலு விஷயம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டாப் மூடி, இது பார்த்தீங்கன்னா சூப்பர் சேம்பர், இது வந்து ப்ரூடு சேம்பர், இது வந்து எண்டு போர்டு, அதாவது அடிப்பலவை சேம்பர் எடுக்க போகிறோம். ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் இல்லை. ஓ ஸோ சீசன் இல்லாதனால பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம பிரிச்சிருக்கிறனால ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் வச்சுருக்கோம். ஸோ இதை எடுத்து கீழே வச்சுருக்கோம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஆறு அடைகள் இருக்கும். ஸோ இந்த ஆறு அடைகளில் பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்தில் அப்படியே ஸோ மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் இது என்னன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு அணி கிடச்சிருக்கா, போலன் கிடச்சிருக்கா, ஸோ ராணி பார்த்தீங்கன்னா நல்லா எக்லே பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ராணி ஏதாவது நல்லா ஆக்டிவாக இருக்கா, ஈக்களும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கா அப்படி.